ஐடியா பிடிச்ச ஒரு வீட்டுல குடி வரணும்னா முதல்ல என்ன தேவை வீடு தேவை குடி வந்ததுக்கு அப்புறம் என்ன தேவை மாசம் மாசம் வீட்டு வாடகைக்கு பணம் தேவை

அப்புறம் அந்த வீட்டுல கெரடு டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை பேப்பர் படிச்சிட்டு சைடுல அப்படியே ரூட் உடறது கும்முனு வேலைக்காரி தேவை இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி குடுத்துருவீங்க அப்படியே உன் சர்வீஸ்ல உன்கிட்ட வந்து பதினஞ்சு வருஷமா நான் இத தாடா பண்ணிட்டு இருக்கேன்

இருக்கே எவனோ வந்து பேப்பரையும் கடாசிட்டு போறாங்கடாட வேலைக்காரி இருக்க வேலைக்காரையும் பெருக்கிட்டு இருக்காரு என்னடா நாம இங்க சொல்ல சொல்ல அங்க நடந்துட்டு இருக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்கு அப்படியா

சாதி மனச உட்டராத கைவசம் ஐடியா நம்பர் என்ன நீ ஐடியா தரேன்னு கட்டி அடிச்சுட்டு இருக்க எல்லாம் நீ ஓன் செமக்கட்டே உஷார் பண்ணுன்றதுக்காக தான் என்ன சொல்ற இதோப்பா நான் பால போடுறேன் இந்த பேட்டால அடிப்ப அது நேரா அந்த மீரா வீட்டுக்கு போய் விழுவோம் நீ அங்க போய் பால் பால் சவுண்ட் கொடுப்ப அவ வருவா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துப்பீங்க அப்படியே அவ பாலை கொண்டு கையில கொடுப்பா நீ அடிக்கடி காட்டுவே இந்த சிம்பலை பாரு

பாத்யார பால் விழுந்து கிடக்குது சவுண்ட கூட பால் பால் ஆமாண்டா பால் காரம் வந்திருக்கான் கையில பாத்திரத்தோட வந்து போற வேற சொல்லி கூப்பிடற மீறியா பத்தியா ஐடியா என்னைக்குமே ப்ராப்ர

பண்ண போற பிரெண்டிடா என்னடா கண்டுக்காம போறா ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது ஐயோ

என்ன ஒரு ஐஸ் என்ன ஒரு தைஸ் என்ன ஒரு லிப் என்ன ஒரு ஹிப் என்ன ஒரு நோஸ் அதுல என்ன ஒரு போஸ் இந்த மாதிரி ஒரு அழகான மாடல என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உங்க அழகுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கலாமா கிஃப்ட் நம்ம பிளேவரே தனி டிரிங்க் இட் பேபி

నో మిస్ టైల్ ఫర్ మిస్ బూటి హైదరాబాద్ ఫార్ట్ ఫ్రా టూ గంతా వెరీ ఫేమస్ ఫేవరెట్ డాన్సర్ ये मेरा असिस्टेंट नेम अनुराधा 1991 मिस मेट्रोस पर मिस ब्यूटीफुल हिप्स इतना बड़ा हिप 91 बड़ा हिप ओनली फेमस 2003 सिमरन हिप ओनली फेमस दैट्स ऑल इन माय फैमिली एल्बम आप क्यों रो रहे सी माय ग्रैंड सैड स्टोरी एमएन राजा फातिमा वांट्स टू गो टू चंडीगढ़ किसलिए బికాస్ చీగ్ బాపిటింగ్ గ్రూ వ స్టేజ్ బట్ కు ట్రైన్ అయ్యి టూ థౌసండ్ ఫైవ్ హండ్రెడ్ ఇన్ దూ డ్ ఫైవ్ ప్లీజ్ ఓపెన్

நாளை பொக்குறேன் எங்களே தேங்க்யூ